ஜானகி சந்தியா சீரியலை இப்போ அட்டகாசமான அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. விசிஎன் சுத்தமாக போக மாட்டேது. பார்க்கலாம். லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். பசுபதி வந்து கேட்குறாங்க, எப்படிம்மா இதெல்லாம் சாத்தியமாச்சு? அப்போனா அங்கே இருந்தது யார்? எனக்கு என்ன நடக்குதுன்னு ஒன்றுமே புரியலையே. அண்ணா முதல்ல நான் சொல்கிறேன், கார்த்தியை அடித்தது இந்த மகாலிங்கம் தான். என்னம்மா சொல்கிறேன்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க. நான் வந்து கார்த்தி வரலைங்கிற விஷயம் தெரிஞ்சோடனே என் மனசில் வந்து தப்பாக தோணுச்சு. அதனால தான் நான் அன்னைக்கு கார்த்தியை வந்து பார்க்கலான்னு போனேன். அப்போ தான் வந்து லிங்கம் இது மாதிரி என்னை அடித்தாருங்கிற விஷயத்தை எல்லாத்தையும் வந்து கார்த்தி வந்து சொல்லிட்டான். என்ன கேட்டோன்னே நான் ஆடி போயிட்டேனே. சரி நீ எதுக்கும் கவலைப்படாதடா, இந்த அத்தையை நீ நம்புறியா இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்டேன். என்னத்த இப்படி சொல்கிறீங்க? ஒன்றை நான் நம்புறேன் அத்தை அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரி நீ கொஞ்சம் தூங்குன மாதிரி நடி, இந்த விஷயத்தை நான் சாதகமாக வந்து ஆக்கி காட்டுறேன். நீ என்னோட பையனை நீ நம்புறியா இல்லையா? அத்தை இத்தனை நாளாக நீங்கள் என்ன பையனாக தானே பார்க்குறீங்க, அப்படி நம்பிக்கையோடு இருந்தால் நான் அடுத்தது என்னெல்லாம் செய்ய போகிறேன்னு எனக்கு தெரியும்டான்னு சொல்லி ஜானகியும் மாயாவும் இதை தான் செய்ய போகிறாங்கன்னு முன்கூட்டியே வந்து தெரியும் போல இருக்குது. சரி அத்தை, உங்கள் மேலே இருக்கிற நம்பிக்கையில் நான் என்ன வேணாலும் செய்வேங்கிற மாதிரி கார்த்தி அந்த நேரத்தில் சொன்னோன்னே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குடா, நீ என்னோட பெறாத பையன்டா அப்படின்னு பாசிட்டிவாக வந்து பேசிட்டு ஒளிஞ்சு நின்று ஜானகியும் மாயாவும் என்ன செய்கிறாங்க ஏது செய்கிறாங்கங்கிற எல்லா விஷயத்தையும் வந்து பார்க்குறாங்க. அடுத்த செகண்ட் ஜானகியும் மாயாவும் போனதுக்கப்புறம் டக்குன்னு வந்து நம்ம கார்த்தியை வந்து எடுத்துகிட்டு அங்கேருந்து வேக வேகமாக வந்து போயிட்டு ஒரு இடத்துல வந்து சேர்க்குறாங்க. இது எல்லாம் நடந்துச்சு. அப்புறம் என்னம்மா நடந்துச்சு அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துல நான் வேற ஒருத்தரை வந்து பத்திரமா இருக்கட்டும்ங்கிற மாதிரி வச்சுட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஓகேம்மா, சூப்பராக வந்து திட்டம் போட்டிருக்கேன். ஆனால் எதை வேணான்னு மன்னிப்பேன், ஆனால் இந்த லிங்கத்தோட செயலை என்னால் மறக்கவும் முடியாது மன்னிக்கவும் முடியாதுங்கிற மாதிரி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து பேசும்போது என்னை மன்னிச்சிருங்க ஐயா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பசுபதி காலில் வந்து விழுவுறாங்க. உன்னை பசுபதி வந்து என்னம்மா பண்ணலாம், நீ கண்ணை காட்டுமா, என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறோன்னே வந்து விட்டுருண்ண பாவண்ண அப்படின்னு சொல்கிறாங்க. கார்த்தி நீடா பரவாயில்லப்பா, அங்கிள் தானே, பார்த்துக்கலாம் விடுங்க, நான் எதுவும் தப்பாக நினச்சிக்கல அப்படின்னு சொல்கிறேன்னே இவங்க ரெண்டு பேரும் எவ்வளோ பெருந்தன்மையாக இருக்காங்கன்னு பார்த்தியா? ஐயா என்னை மன்னிச்சிருங்கய்யா, ஏதோ ஒன்று அவங்க பொண்ணை கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு தான் இப்படி பண்ணியிருக்காங்க, சரி விடு என்ன பார்த்துக்கலாங்கிற மாதிரி அந்த இடத்துல சொல்லிட்டு இருக்காங்க. பர்ஸு எப்படிம்மா வச்ச? கதிர் வந்து பர்ஸை வந்து எடுத்து வச்சிருக்கானா கார்த்தி, அதுக்கப்புறம் தான் சொன்னான். சரின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் எடுத்து நான் வந்து உள்ளே வந்து வச்சேன். இது எல்லாத்துக்கும் வந்து கதிர் தான் காரணங்கிற விஷயத்த வந்து ஆதாரம் பூர்வமாக நிரூபிக்கணும். ஏன்னா மாயாவும் ஜானகியும் இந்த விஷயத்தில் வந்து கோக்க முடியாது. கதிர் தான் காரணம்னு சொல்லி அவன் இடத்த வந்து நம்ம நிரப்பணும். யாரை வச்சு? கார்த்தியை வச்சு தான் நிரப்பணும். கதிர் அந்த இடத்துல இல்லைன்னா தனாவுக்கும் கார்த்திக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிடலாம்ல, அதனால தான். ஏன்னா இன்னமும் அந்த விடி ஆதாரம்லாம் தனாக்கு எதுவும் தெரிய வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லி கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம புவனேஸ்வரியும் மகாலிங்கமும். நீ சொன்ன மாதிரி வந்து நடந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து ஏதாவது ஒரு நல்ல வழி கிடைக்கும் போல இருக்கே அப்படின்னு சொல்லி அவங்கெல்லாம் வந்து யோசிச்சுட்டு இருக்கிறப்ப ஆமாம், இந்த வாட்டி கண்டிப்பாக நான் யார் கண்ணுக்கும் வந்து தெரியக்கூடாது, நான் மறைஞ்சே இருக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து கார்த்தி பேசுகிறாங்க. ஆமாம், இவன் எவ்வளோக்கு எவ்வளோ வந்து மறைஞ்சிருக்கானோ அது வந்து நமக்கு நல்லது. கார்த்தியை வந்து பத்திரமா ஒரு இடத்துல வந்து வைக்கணும். இந்த வாட்டி எந்த தப்பும் நடக்கக்கூடாது. லிங்கம் திருப்பி ஏதாவது என் குடும்பத்துக்கு ஏதாவது சின்னதாக உன்னால் பிரச்சனை வந்துச்சுன்னா நான் யார் பேச்சும் கேட்க மாட்டேங்கிற மாதிரி ஆவேசமாக வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. நம்ம பசுபதி சரியா அப்படின்னு சொல்லிடுறாங்க. இனிமேட்டு தானே இந்த புவனேஸ்வரியோட ஆட்டத்தையே வந்து பார்க்க போகிறாங்கன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து தந்திரமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. புவனேஸ்வரி, மகாலிங்கம், பசுபதி அப்படி தான் திங்க் பண்ணுற மாதிரி காட்டுறாங்க. இதுக்கு பின்னாடி இருக்கிற சதி திட்டத்தை யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது. இந்த வாட்டி மாயாவா இல்லை இந்த புவனேஸ்வரியான நேருக்கு நேர் பார்த்துக்கலாங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். ப்ரோமோ ரொம்ப சூப்பராக வந்து கொண்டு போயிருந்தாங்கன்னே சொல்லலாம்.